மீனாட்சி அம்மன் கோயிலில் அமித்ஷா சுவாமி தரிசனம் செய்து வருகிறார். அமித்ஷா வருகையொட்டி ஐந்து அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் குமார் இணைப்பில் உள்ளார். குமார், விரிவான தகவலை சொல்லுங்க.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சாமி தரிசனம் அம்மா கோயிலுக்கு மீனாட்சி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய தற்போது வருகை தந்துள்ளார். தற்போது கோவில் சார்பாக அவருக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. இதனிடையில் Madurai Aadheenam மடம் சார்பாக மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு ஆதீன மடம் சார்பாக புக் நூல் வழங்கப்பட்டு பொன்னாடை பொருத்தி அவரை வரவேற்றனர். மதுரை ஒத்தக்கடை பகுதியில் நடைபெறவுள்ள பாஜக மாநில மையக்குழு நிர்வாகி பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தனி விமானம் மூலம் மதுரை மதுரை விமான நிலையம் நேற்று இரவு வந்து வந்தடைந்தார். சிந்தாமணி பகுதியில் தனியார் விடுதியில் தங்கி நேற்று இரவு ஓய்வெடுத்த நிலையில் இன்று காலை தற்போது மீனாட்சி அம்மன் கோயில் சென்று சாமி தரிசனம் செய்ய வருகை தந்திருக்கிறார். அப்போது Madurai Aadheenam சார்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டு அவர்களுக்கு நூல் பரிசாக வழங்கப்பட்டது. பின்னர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கிழக்கு கோபுரம் வழியாக சென்ற மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கால பூஜையில் கலந்து கொண்டு மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சாமி தரிசனம் செய்ய உள்ளார். என கிழக்கு கோபுரம் முழுவதும் ஐந்து அடுக்கு காவல்துறை பாதுகாப்பு கட்டுப்பாட்டில் உள்ளது. மதுரையில் முக்கிய மதுரை முக்கிய வசதிகள் தொடங்கிய சித்திரை வீதி வரை காவல்துறை பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவில் அருகில் உள்ள உயரமான கட்டிடம் காவல்துறை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சாமி தரிசனம் முடித்துவிட்டு மீண்டும் சிந்தாமணி பகுதியில் உள்ள அங்கு தங்கும் விடுதியில் உள்துறை அமைச்சர் புறப்படு புறப்பட்டு அங்குள்ள பாஜக நிர்வாகிகள் மற்றும் பிரமுகர்களை சந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலை குறித்து முக்கிய ஆலோசனை நடைபெற உள்ளது என்று கூறப்படுகிறது. பராசக்தி.
தகவலுக்கு குமார் சொல்லுங்க. இப்ப மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சுவாமி தரிசனம் செய்வதற்காக வந்துள்ளார். அவருடன் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள், அது குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க. மத்திய அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் வருகை புரிந்துள்ளனர். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சுவாமி தரிசனம் செய்வதற்காக வந்துள்ளார். அமித்ஷா வருகை ஒட்டி ஐந்து அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அமித்ஷாவுடன் பாஜக மாநில தலைவர் nainar nagendran உள்ளிட்டோர் வருகை புரிந்துள்ளனர். மத்திய அமைச்சர் எல் முருகன், அண்ணாமலை உள்ளிட்டோரும் கோயிலுக்கு வருகை புரிந்துள்ளனர்.
அமித்ஷா வருகையை ஒட்டி ஐந்து அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில். அவருடன் யாரெல்லாம் வருகை புரிந்துள்ளனர், அது குறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக சரவணன் இணைப்பில் உள்ளார். சரவணன், விரிவான தகவலை சொல்லுங்க.
வணக்கம் பராசக்தி. இன்று மாலை நாலு மணி அளவில் மதுரை ஒத்தக்கடை பகுதியில் நடைபெற இருக்கக்கூடிய பாஜகவின் மாநில, மாவட்ட மற்றும் மண்டல நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று மதுரை வருகை தந்திருந்தார். மதுரை சிந்தாமணியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்த அவர் அங்கிருந்து புறப்பட்டு தற்பொழுது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனம் மேற்கொள்வதற்காக வருகை தந்திருக்கிறார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை தந்த அமித்ஷாவிற்கு சால்வை அணிவித்து வரவேற்பானது அளிக்கப்பட்டது. அதில் மதுரை ஆதீனமும் கலந்து கொண்டார். Madurai Aadheenam ஸ்ரீல ஸ்ரீ ஹரிஹரர் தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு காவி நிற சால்வை அணித்து வரவேற்றிருக்கிறார். மேலும் மதுரை ஆதீனத்தின் மூலமாக வெளியாகும் தமிழாகரன் இதழையும் திருஞான சம்பந்தரின் புத்தகத்தையும் வழங்கி இன்முகத்தோடு மதுரை உள்துறை மதுரைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அமைச்சரை வரவேற்றிருக்கிறார்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்தடைந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பூரண கும்ப மரியாதையானது வழங்கப்பட்டிருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக கோவிலுக்கு வந்தடைந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா கோவிலில் நடைபெறும் மத்திய கால பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மற்றும் அம்மனையும் தரிசிக்க இருக்கிறார். அமித்ஷா வருகையை முன்னிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றிலும் ஐந்து அடுக்கு போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கிறது. மத்திய அமைச்சர் சுவாமி தரிசனம் செய்து வருவதால் பக்தர்களுக்கு கோவிலுக்குள் செல்ல அனுமதி இல்லை. மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு மீனாட்சி அம்மன் கோவில் முன்பாக சிவப்பு கம்பள வரவேற்பும் அளிக்கப்பட்டு இருக்கிறது. கோவில் நிர்வாகத்தின் சார்பாக வழங்கப்பட்ட பூரண கும்ப மரியாதையை இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்ட மத்திய அமைச்சர் தற்பொழுது உள்ளே சாமி தரிசனம் செய்து வருகிறார். சாமி தரிசனத்தை முடித்த பிறகாக மீண்டும் மதுரை சிந்தாமணியில் இருக்கக்கூடிய நட்சத்திர தனியார் விடுதிக்கு திரும்பக்கூடிய அவர் அங்கு நடைபெறக்கூடிய மதுரை தமிழக அளவில் நடைபெறக்கூடிய பாஜக மாவட்ட முக்கிய அந்த ஆலோசனை கூட்டத்திலும் கலந்து கொள்ள இருக்கிறார். அதில் தமிழகத்தின் சார்பாக தமிழக பாஜக மாநில தலைவர் nainar nagendran, அண்ணாமலை மற்றும் பாஜகவின் மூத்த நிர்வாகிகளான பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா உட்பட பதினெட்டு பேர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது.
மதியம் ஒரு மணிக்கு சரியாக தொடங்கக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகாக அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் குறித்த அறிவிப்புகளும் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பராசக்தி,
மீனாட்சி அம்மன் கோயில் தரிசனத்திற்கு பிறகு அவர்களது அடுத்த கட்ட நிகழ்ச்சிகள் என்னவாக இருக்கிறது சரவணன்? அது குறித்து விரிவான தகவல் தகவலை சொல்லுங்க.
சரியாக முப்பது நிமிடம் முதல் நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்குள்ளாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு மதுரை சிந்தாமணியில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர விடுதிக்கு திரும்பக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் தமிழக பாஜக மாநில தலைவர் nainar nagendran மற்றும் அண்ணாமலை, அது மட்டுமில்லாமல் தமிழக பாஜகவின் மூத்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலை தமிழகத்தில் பாஜகவினர் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், பரப்புரைகளில் எவ்வாறு ஈடுபட வேண்டும், அது மட்டுமில்லாமல் கூட்டணி கட்சிகளுடன் எப்படி இணக்கமாக செயல்பட வேண்டும் உட்பட பல ஆலோசனைகளை மத்திய அமைச்சர் அமித்ஷா வழங்க இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் மதியம் ஒரு மணிக்கு தொடங்கக்கூடிய அந்த உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்திற்கு கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதாகவே கூறப்படுகிறது. இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய அந்த உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பல நிர்வாகிகள் தற்பொழுது மதுரை சிந்தாமணியில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர தனியார் ஹோட்டலுக்கு வர தொடங்கி இருக்கிறார்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு சாலை மார்க்கமாக மீண்டும் சிந்தாமணிக்கு வரக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெறக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டம் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத மிகவும் முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டமாகவே இது பார்க்கப்படுகிறது. பாஜகவோடு மற்றும் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் இதில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை சந்திப்பதற்கான முக்கிய வியூகங்களையும் முக்கிய ஆலோசனைகளையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழக பாஜகவின் மூத்த மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஒரு முக்கியமான ஆலோசனையும் வழங்க இருப்பதாகவே கூறப்படுகிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சரவணன்.